அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
நம்ம இப்போ ஒரு ஆடு கதை சொல்ல போகிறோம். ஒரு ஊரில் ஒரு ஆட்டு மந்தை இருந்துதான். ஆட்டு மந்தையில் ஒரு பெரிய ஆடு தான் ஆட்டு மந்தையெல்லாம் வழி நடத்திக்கிட்டு போகும். அந்த மாதிரி ஒரு தடவை ஆட்டு மந்தையெல்லாம் வழி நடத்திக்கிட்டு அந்த பெரிய ஆடு ஒரு மலைக்கு போச்சாம் சாப்பிட்றதுக்கு. அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தாங்களாம்மா. பார்த்துக்கோ, ராத்திரி ஆயிட்டான், அப்படியே இருட்டு போயிடுச்சாம்மா. வழியே தெரியல அந்த பெரிய ஆட்டுக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ ஒரு நரி வந்தது. நரி கேட்டுச்சு, ஆடு நல்லா வந்து என்னட்ட மாட்டிக்கிட்ட, இப்ப நான் பசியா இருக்கேன், இன்னும் என்ன மாதிரி நரியெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்து ஒன்னா சாப்பிட போறேன் அப்படின்னுச்சான். என்ன பண்றதுன்னே தெரியல அந்த ஆட்டுக்கு. அப்புறம் ஒரு ஐடியா வந்துச்சான். ஆஹா, அதுபடி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, நிறைய நிறைய நீ இப்ப என்ன சாப்பிட முடியாது, எங்க ஊர்ல முனியாண்டி பூஜை நடத்துறாங்க, திருவிழா வருது, அதுக்கு வந்து வழக்கமா ஆடுதான் பலி கொடுப்பாங்க. ஆனா இந்த வருஷம் முட்டாள் ஆடை ஏன் பலி கொடுக்கணும், நம்ம புத்திசாலி நிறைய பலி கொடுப்போம் அப்படின்னு எங்க ஊரு பூசாரி தீர்மானம் பண்ணியிருக்காரு.
அப்படி சொன்னாங்களா?
ஆமா, பூசாரி.
யாரு?
ஆடு இப்படி சொன்னோன்னே நரிக்கு கொஞ்சம் பயம் வந்துட்டு, அடாடா என்னடா ஆடு இப்படி சொல்லுதே, ஆடு சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுது. அப்புறம் பார்த்தா இன்னொரு நரி வந்தது. இன்னொரு நரி கிட்ட இந்த நரி சொன்னிச்சு, மொதல் இருந்த நரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஆட்டை சாப்பிடுவோம் அப்படின்னுச்சு. ஆனா அந்த ஆடு சொன்னிச்சு, இல்லவே இல்லை, என்ன நீங்க சாப்பிடவே முடியாது, நான் வந்து எவ்வளவு நரி கிடைக்குதோ அவ்வளோ நிறைய பிடிச்சிட்டு வான்னு எங்க ஊரு பூசாரி சொல்லியிருக்காரு, அதனால உங்களெல்லாம் பிடிக்கதான் நான் இப்ப மலை மேல ஏறி வந்திருக்கேன். இங்க இருக்கிற சீந்தில் கொடியெல்லாம் எதுக்காக இப்போ கட்டிட்டு இருக்கேன்?
அது சிங்கம் வந்துருச்சு. தாய் சிங்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணும்? ஆடு
சிங்கம் இல்ல, ஆடு வந்து அந்த மாதிரி புத்திசாலித்தனமா சொல்லுது. அந்த நரிக்கிட்ட என்ன சொல்லுச்சு, இங்க இருக்கிற சீந்தில் கொடியெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு? உங்களை கட்டி இழுத்துட்டு போறதுக்கு தான் இந்த கொடியெல்லாம் நான் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னுச்சு. உடனே நரிக்கு ஐயோ இந்த ஆடு சொல்றது உண்மைதான் அப்படின்னு பயந்து போயிடுச்சுங்க. பயந்து போய் ஓடியோ போச்சுங்க பாரு. நாலஞ்சு நரியும் சேர்ந்துக்கிட்டு ஊ அப்படின்னு கத்திக்கிட்டு ஓடியே போயிட்டுங்க. அப்புறம் அப்பதான் அந்த ஆடுக்கு நிம்மதியாச்சு. ஆஹா, நல்ல வேளை நம்ம புத்திசாலித்தனமா பேசி நரிகிட்ட மாட்டிக்காம இருந்தோம், நல்ல வேலையில நம்ம ஊருக்கு போய் சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலேருந்து இறங்கி மெதுவா ஊருக்கு போய் சேர்ந்துச்சு. பாத்தியா, ஆடு எவ்வளோ புத்திசாலித்தனமா பேசி உயிர் தப்பிச்சு பாரு. கஷ்டமான சமயத்துல நம்ம புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தணும். ஓகேயா?
திருப்பி ஒரே நினைச்சு.
அடுத்து வேற கதை நாளைக்கு.